Mind blowing Vellore.
கருத்துக்களை வணங்கி pavendar bharathidasan. யுத்தத்தை தவிர்க்கும் புத்தக அறிவும் நித்தத்தை கொடுக்கும் நிரந்தர துணிவும் சித்தமும் தெளிந்த சீர்மிகு மனமும் சிறப்புடன் பெற்றிட பிறப்பும் நலமே. புத்தனின் போதனை புத்தியில் ஏற்று சித்தனின் சாதனை சிந்தையில் சேர்த்து பித்தனின் நிலைதனை சுத்தமாய் தவிர்த்து புதுயுகம் காண்பதே புவிதனில் வரமே. புதியன போக்கில் பழையன புகுத்தி புரவியைப் போல புரிதலை முடக்கி பிணியினை அறுக்கும் அருமருந்தினை பெருக்கி அணியினை அணியும் அகிலமும் திடமே. சரித்திர பக்கத்தை சரிவர புரிந்து சரிவின் பொருளை செறிவாய் நுகர்ந்து சரியா வாழ்வினை சரியாய் உணர்ந்து மரியா உலகினை புதிதாய் செய்வோம். வீழ்வது இயற்கை, எழுவது வாழ்க்கை. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கீர்த்திகுமார். மூன்றாம் வகுப்பு, ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, தொரப்பாடி, வேலூர் மாவட்டம், வேலூர் புறநகர் ஒன்றியம், வேலூர் மாவட்டம். திருக்குறள். கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழாதெனின். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் உறும்ப இல. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புனிதான் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்கம் நெறி நின்றார் நீடு வாழ்வார். தனக்குவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது.
அரைவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார்க்கு கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. கோளில் பொறியில் குணமில்வேன் குணத்தான் தாளை வணங்கா தலை. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். நன்றி, வணக்கம்.
பேச்சு போட்டி.
என் பெயர் பி தர்ஷினி. நான் ஐந்தாம் வகுப்பு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி ஜமால்புரத்தில் பயிலுகிறேன். முத்தமிழே முதல் தமிழே, தித்திக்கும் செந்தமிழே, மண்ணும் மலையும் இருக்கும் வரை தமிழ் மாதா நீ வாழ்ந்திடுவாய் என்று அன்னை தமிழுக்கு எனது முத்தான முதற்கண் வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு இங்கு வருகை புரிந்திருக்கும் மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் முதன்மை கல்வி அலுவலர் அவர்களுக்கும் அவையில் கூடியிருக்கும் அவையோர் அத்துணை பேருக்கும் எனது முத்தான முதற்கண் வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு நான் இங்கு பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு பாவேந்தர் பாரதிதாசனின் சமுதாய உணர்வு. தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழின்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர் என்ற பாடல் வரிகளுக்கு சொந்தக்காரர் pavendar bharathidasan. சாதி ஒழித்தல் ஒன்று, நல்ல தமிழ் வளர்தல் மற்றொன்று. பாதியை நாடு மறந்தால் மற்ற பாதி துலங்குவதில்லை என்று bharathidasan கூறியுள்ளார். திருவிக்காவின் எழுத்து வடிவத்தையும் மறைமலை அடிகளின் எழுத்து வடிவத்தையும் ஒரு ஆங்கிலேயன் எளநகை பாடினான் என்ற செய்தி பாரதிதாசனின் செவிகளில் வந்து சேருகின்றது. உடனே சொல்கின்றார், நான் இருக்கும் மேடையில் இப்படி தமிழை பேசியிருந்தால் அவன் தலை துண்டிக்கப்பட்டிருக்கும் என்று சமுதாய உணர்வோடு சொல்லியிருக்கிறார் bharathidasan. நம்மை பிரிப்பதற்கு சாதி இருக்கின்றது, நம்மை பிரிப்பதற்கு மதம் இருக்கின்றது, நம்மை பிரிப்பதற்கு இனம் இருக்கின்றது, நம்மை இணைப்பதற்கு எது இருக்கின்றது? தமிழ் என்ற ஒன்றை தவிர. நன்கு யோசியுங்கள் மாணவ செல்வங்களே, தமிழ்தான் என் சமூகம், தமிழ்தான் என் இனம், தமிழ்தான் என் முகவரி என்ற சமுதாய உணர்வு வந்துவிட்டால் நாவின் தீவு நம்மை விட்டு போகாது என்று சமுதாய உணர்வோடு சொன்னவர் pavendar bharathidasan. மழை என்பது இயற்கையின் கொடை, அது விரும்பியபடி அழைத்தாலும் வராது, புலம்பி போ என்றாலும் போகாது. தூங்கும் புலியை பறை கொண்டு எழுப்புவோம், தூய தமிழரை தமிழ் கொண்டு எழுப்பும், தீங்குறு பகைவரின் என்று நீக்குவோம், செந்தமிழ் உணர்ச்சி வேல் கொண்டு தாக்குவோம் என்று சமுதாய உணர்வோடு பேசியவர் bharathidasan. இன்றைக்கு அப்படிப்பட்ட தமிழ் மொழிக்குத்தான் ஆபத்து நேர்ந்திருக்கிறது. மாணவ செல்வங்களே, நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நமது தமிழக முதல்வர் கூட Tamil மொழி கொள்கையில் உறுதியாக உள்ளார். நித்திரையில் இருக்கும் தமிழா, சித்திரை இல்லை உனக்கு புத்தாண்டு. நித்திரையில் இருக்கும் தமிழா, சித்திரை இல்லை உனக்கு புத்தாண்டு. அண்டி பிழைக்க வந்த ஆரிய கூட்டம் கற்பித்த அறிவு கொள்வா. அறுபது ஆண்டுகள் தரணி ஆண்ட தமிழனுக்கு தை முதல் நாளே தமிழ் புத்தாண்டு என்று தமிழ் இயக்கம் நூலில் சமுதாய உணர்வோடு எழுதியிருக்கிறார் pavendar bharathidasan. எனவே தமிழின் வளர்ச்சி என்பது யாரோ ஒரு தனி மனித வேலை அல்ல. யார் யார் மூச்சு காட்சி எடுக்கிறார்களோ அவர்கள் அனைவருக்கும் இந்த பொறுப்பு. எனவே இங்கு பேச வாய்ப்பளித்த தமிழக அரசிற்கும், இங்கு எனக்கு பேச வாய்ப்பளித்த மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும், முதன்மை கல்வி அலுவலர் அவர்களுக்கும், அவையில் கூடியிருக்கும் அவையோர் அத்துணை பேருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
என் பெயர் தன்யாஸ்ரீ. நான் ஐந்தாம் வகுப்பில் பயின்று வருகின்றேன். பஞ்சாயத்து யூனியன் பிரைமரி ஸ்கூல், சின்ன அல்லாபுரம். பெற்றெடுத்த தாய்க்கும் கத்தெடுத்த தமிழுக்கும் என் முத்தான முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அகழ்வாரை தாங்கும் புவியே, செந்தமிழ் மொழியே, தேன் தமிழ் சுவையே, இங்கு கூடியிருக்கும் அவையே, அவையில் இருக்கும் பெருந்தகையே, கூறிய அறிவு படைத்த என் இளம் காளையர்களே, கன்னியர்களே, அனைவருக்கும் என் முத்தான முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். செம்மொழி இது எம்மொழி, சிறப்பு குன்றா சீர்மொழி. செம்மொழி இது எம்மொழி, சிறப்பு குன்றா சீர்மொழி. முச்சங்கம் வளர்த்திட முதுமொழி, எக்காலமும் அழியா நன்மொழி. முச்சங்கம் வளர்த்திட முதுமொழி, எக்காலமும் அழியா நன்மொழி. என் தமிழ் மொழியே, தமிழின் இனிமை கனியிட ஏறிய சுளையும் முற்றல் களையிட ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சும் பாகிட ஏறிய சுவையும் நனிபசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரில நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர். வாழ்க தமிழ். தமிழுக்கு அமுதென்றும் பேர். அந்த தமிழ் என்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர். தமிழுக்கு நிலவென்று பேர் என்ப தமிழெங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். தமிழுக்கு மனமென்று பேர் என்று தமிழை உயிராக நினைத்து பாடியுள்ளார் கவிஞர் pavendar bharathidasan அவர்கள். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி நம் குடி. இது நம் தமிழ் இனத்தின் தமிழ் மொழியின் வரலாற்றை பதிவு செய்திட்ட வைர வரிகளாகும். ஒரு தாய்க்கும் பிள்ளைக்குமான பிணைப்பை போல ஆழமான பிணைப்பை எமக்கு ஏற்படுத்தியது எமது தாய்மொழியின் சிறப்பாகும். செந்தமிழ் நாடென்றும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே என்றார் புரட்சி கவிஞர் பாரதியார். படிப்பவர்களை தன் பக்கம் இழுக்கும் வசியம் நாம் தமிழுக்கே உண்டு. இலக்கியம் என்னும் சஞ்சீவியால் தான் இன்றளவும் தமிழ் மொழி சிரஞ்சீவியாக வாழ்ந்து இருக்கிறது. திருக்குறள் போன்ற உலக புகழ் கொண்ட இலக்கியங்கள் தமிழின் பெருமைக்கு சிறந்த எடுத்துக்காட்டாகும். அமிர்தத்தை கடைந்தால் அதிலிருந்து கிடைக்கும் அரிய சொல்லே தமிழ் என்று போற்றுகின்றார் நாமக்கல் கவிஞர். இந்தியாவில் அதிகாரப்பூர்வமாக செம்மொழி என அறிவிக்கப்பட்ட முதல் மொழி தமிழ்தான். பாவேந்தரை போல் தமிழை உயிருடன் ஒப்பிடுவதை விட வேறு எதுவும் தமிழுக்கு செய்துவிட முடியாது. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்ற உலகத்திற்கு வாழ்வியல் கோட்பாட்டை கோடு போட்டு காட்டிய நம் தாய்மொழி தமிழை வாழ்த்தி வணங்குவோம். வாழ்க நிரந்தரம், வாழ்க தமிழ் மொழி, வாழிய வாழியவே. நாம் அனைவரும் ஒன்று பெற்று மென்மேலும் வளர பணியாற்ற வேண்டும். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் டி ஜெயஸ்ரீ. நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய ஆரம்ப பள்ளி எருக்கம்பட்டு. நான் இப்போது bharathidasan கவிதை கூற வந்துள்ளேன். நூலைப்படி சங்கத்தமிழ், நூலைப்படி முறைப்படி, காலையில் படி கடும்பகல் படி, மாலை இரவு பொருள்படும் படி, கற்பவை கற்கும்படி வள்ளுவர் கொள்கைப்படி, கற்கத்தான் வேண்டும் அப்படி, கல்லாதவர் வாழ்வதெப்படி, அறம்படி பொருள்படி, அப்படியே இன்பம் படி, இறந்த தமிழ் நான்மறை பிறந்ததென்று சொல்லும்படி, அகப்பொருள்படி அதன்படி, புறப்பொருள்படி நல்லபடி, புக புக படிப்படியாய் புலமென் வருமேன் சொற்படி, சாதி எனும் தாழ்ந்தபடி நமக்கெல்லாம் தள்ளுபடி, செய்தி எப்படி தெரிந்துபடி தீமை வந்துடுமே மறுபடி, பொய்யிலே முக்காற்படி புரட்டிலே கார்படி, வையகம் ஏமாற்படி, வைத்துள்ள நூல்களை ஒப்புவதெப்படி, நூலைப்படி சங்கத்தமிழ், நூலைப்படி முறைப்படி. நன்றி, வணக்கம்.
விழாவிலே நல்லதொரு இந்த விழாவிலே முன்னிலை உரை, சிறப்பான ஒரு முன்னிலை உரை ஆற்றி இருக்கிற மரியாதைக்குரிய வேலூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே, வாழ்த்துரை வழங்கியிருக்கிற வணக்கத்திற்குரிய வேலூர் மேயர் அவர்களே, நம்முடைய இரண்டாவது மண்டல குழுவினுடைய தலைவர் அவர்களே, மாமன்ற உறுப்பினர் அவர்களே, முதன்மை கல்வி அலுவலர் உள்ளிட்ட அனைத்து பள்ளிக்கல்வித்துறையை சார்ந்த ஆசிரியர் பெருமக்களே, இங்கே பெருந்திரளாக வந்திருக்கிற மாணவ செல்வங்களே, அவர்தம் பெற்றோர்களே, ஆசிரியர்களே, பத்திரிகை துறை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் முதற்கண் எங்களுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்தாயினுடைய தவ புதல்வராகிய pavendar bharathidasan உடைய பிறந்த நாளை ஏப்ரல் கடைசி வாரம் முதல் மே மாதம் முதல் வாரம் வரை சிறப்பாக தமிழ் வார விழாவாக மாநிலம் முழுக்க கொண்டாட வேண்டும் என்ற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய ஆணையின் கீழ் நம்முடைய வேலூர் மாவட்டத்தில் அனைத்து பள்ளி கல்லூரிகளிலுமே குழந்தைகளுக்கு கட்டுரை போட்டி, கவிதை போட்டி, பேச்சு போட்டி மற்றும் திருக்குறள் ஒப்புவித்தல் போட்டி நடைபெற்று நானூறுக்கு மேற்பட்ட மாணவ மாணவியர் அவற்றில் கலந்து கொண்டு இன்று தொண்ணூத்தோரு மாணவ மாணவியருக்கு இன்று பரிசு வழங்க இருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒவ்வொரு நிலையிலும் முப்பது திருக்குறளிலிருந்து ஐம்பது திருக்குறள், நானூறு திருக்குறள் வரை ஒப்புவித்த மாணவ செல்வங்களை எல்லாம் நாம் இங்கே பார்த்தோம். அவர்களுக்கெல்லாம் பரிசு வழங்க இருக்கிறோம். அதே போல தமிழிலே உள்ள நீதி நூல்களான ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன் போன்ற மூதுரை போன்ற நீதி நூல்களை பாராயணம் செய்கிற வகுப்பு நம்முடைய வெங்கடேஸ்வரா பள்ளியிலும் குடியாத்தத்திலே உள்ள முனிசிபாலிட்டி பள்ளியிலும் பதினைந்து நாட்கள் வகுப்பு இந்த தமிழ் வார விழாவை ஒட்டி நடத்தினோம். தமிழ் இலக்கியங்கள் நம் வாழ்விலே கலந்து நமக்கு வாழ்வதற்குரிய ஆதாரத்தை வழங்கக்கூடிய நீதி நூல்களாக, நமக்கு நல்ல வழிகாட்டி, வாழ்-, வாழ்க்கைக்கு வழிகாட்டுதல் வழங்கக்கூடிய நல்ல நீதிகளை வழங்க வழங்கி இருக்கிற நீதி நூல்களை நாம் அனைவரும் படிக்க வேண்டும். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி என்ற நல்ல நோக்கிலே இந்த வகுப்புகளை தமிழ்நாடு அரசினுடைய ஆணையின் கீழ் நம்முடைய மாவட்டத்தில் நடத்தி இருக்கிறோம். இந்த பரிசளிப்பு விழாவையும் இந்த போட்டிகளையும் நல்லபடியாக ஏற்பாடு செய்த பள்ளிக்கல்வித்துறையை சார்ந்த அத்துணை நண்பர்களுக்கும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் எங்களுடைய நெஞ்சார்ந்த பாராட்டுதல்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு அமர்கிறோம். நன்றி.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம Mind Blowing Vellore YouTube சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லைங்க, லைக் பட்டன் அழுத்தி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் Mind Blowing Vellore YouTube சேனலின் நன்றி, வணக்கம்.